உரும்புற சந்திலேருந்து கோண்டாவில் சந்தி மட்டும் ரோட்லேயே ஒரு சாப்பாடு கடை இருக்கு பாருங்க.
இருக்கு.
இதில் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இதான் உரும்பிராய் பெட்ரோல் செட். அதுக்கு முன்னுக்கே அப்படியே ஒரு ஹார்ட்வேர் இருந்த இந்த வீட்டை பாருங்க. ஆமா, மெலிவான விலையில விற்கிறது ரோட்டு வழியில போட்டு. விஐபி மண்டபம், கல்யாண மண்டபம் இங்கே வந்திருக்கிறோம்.
ரெஸ்டாரண்ட்டும் இருக்கு.
உண்மையிலேயே நல்லா கிராண்டா நல்லா இருக்குது. மைலேஜ் 50 தருது. என்னது உனக்கு மட்டும் 50 கொடுக்குதா? 3 டிஷர்ட் 1300 ரூபாயாம். சப்ரான் ஹோட்டல் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் அந்த ஹோண்டாவில் பீஸா இங்கே யாரா சாப்பிட்டு இருந்தா எப்படி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது எப்படி இருக்கு உண்மையா
உருளல் இருக்குடா. அதுக்கு ஊறுகாய், வெங்காயம்.
இந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறேன்றதா கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான். Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, அதாவது யாழ்ப்பாணத்தில் உரும்புறையெல்லாம் நிற்கிறோம். என்ன இன்றைக்கு என்ன காணொலியை காட்ட போகிறோம்?
இன்றைக்கு உரும்புரா சந்தில இருந்து ஹோண்டாவில் சந்தி மட்டும்.
அதாவது இன்றைக்கு இடங்களை தான் சுற்றி காட்ட போகிறோம். நேற்று என் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படின்றத இந்த வீடியோலாம் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்காதாக்கள் போய் பார்த்துருப்பாங்க. சண்டில் பயணந்து மேனிப்பை வரைக்கும் வீடியோவோட காட்டியிருப்பேன். இன்றைக்கு உரும்புற சந்திலேருந்து கோண்டாவில் சந்தி மட்டும் ரோட்டில், அதாவது பலாலி ரோடுன்னு, அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன கடைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா உரும்புற சந்தி. என்னடா யோசிப்பீங்க, என்ன உரும்புற சந்தி போய் நோக்கிறேன் ஒரு ரவுண்ட் அப்படியே சந்தியா ஃபுல்லாக காட்டின்னு நாங்கள் திருப்பி கொண்டாவில் இதுக்கு போவோமா? ஓகே, இப்போ சந்தியால் திரும்பிட்டோம். இப்போ அப்படியே அங்கே யாழ்ப்பாணம் பக்கம் போவோம். பாருங்க, இதான் சந்தி. நண்பன் பார்த்து ஓடுங்க. இந்த பார்த்தீங்கன்னா நண்பன் பைக்கெலாம் போகிறோம். வேணே இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டோ கடை இருக்குது.
ஹிட் ரோமியோ
மற்றது மெதுவாக போங்கடா. இந்தியாவில் சாப்பாட்டு கடைகளாக்கும். ஓகே ஓகே.
நண்பன், இந்த சாப்பாடு கடை ஏன் இருக்கு?
இந்தா இதுலேயே ஒரு சாப்பாடு கடை இருக்குது பாருங்க. இதில் நாங்கள் சாப்பிட்ருக்கோம், நல்லா இருந்தது.
வேற கடை.
நீங்களும் வேற சாப்பிட்டு இருந்தால் சொல்லுங்கள். மற்ற இந்தியாவில் ஏதோ ஒரு கடை ஒன்று இருக்கு. மற்ற இதில் சுண்டல் கடை உண்டு. மற்ற ஒயின் ஷாப் இருக்குது. இந்த பாருங்க, அதான் ஜூம் பண்ணி காட்டுறேன். எங்கடா குடிமகன். இந்த இந்தியாவில் ஒரு பழைய பில்டிங் தான் இருக்குது. நண்பன் அப்படியே கரையால மெதுவாகவே போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா AL physics கிளாஸா.
இங்க இதுல பார்த்தீங்கன்னா ஏஎல் பிசிக்ஸ் கிளாஸ்
யாராவது இந்த இடத்துல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அங்கே ஒரு மிரக்காலை ஒன்று இருக்குது. மற்ற இந்த குப்பை வண்டியில் ஏற்றுற அந்த ஆமிக்கார இது நிற்கிறாங்க. மற்ற இந்தியாலையும் கடை தொகுதிகள் இருக்குது பாருங்க. இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன், மற்றது பிரேம் அடிக்கிற கடை, மற்றது இன்னும் தண்ணி அது யூஸ்.
கன்ஸ்ட்ரக்ட். தண்ணி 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 ஃபில்டர் தண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே எல்லாம் கொஞ்சம் பேர் இந்த ஆமிக்காரர் போல. இந்த வீட்டை பாருங்க. ஆமாம், என்னப்பா இது இப்போ கட்டி படுது.
கட்டி கொண்டிருக்கிறேன்.
வாசலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்க, எல்லாம் இருக்குது. மற்ற இதுலேயே ஒரு பலசர கடை ஒன்று இருக்கு.
ஸ்வீட் கடைடா அது, பலசர கடை இல்லை.
ஸ்வீட் அட நான் இதை கண்டுட்டு ஸ்வீட் கடை நினச்சிட்டேன். ஓகே, இந்தியாவில் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி ஒன்று இருக்குது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எங்கட நண்பன் சொந்த காட்ட கடை தான் இந்த உடுப்பு கடை, மகா சில்க். மற்ற நோர்த் பவர் இந்தியாவில் ஒரு பல்ப் கடை அது இருக்குது.
எலக்ட்ரானிக் கடை.
எலக்ட்ரானிக் என்ன. மற்ற இந்தியாவில் ஒரு சைக்கிள் திருத்துற கடை இருக்குது, கழுவி போடுற கடை.
இந்த ரோட்டும் பார்த்தீங்கன்னா கூடுதலான மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இஞ்சால அந்த கல்ல இருக்கிற இடம், அதாவது கொங்கிரீட் கல் இதெல்லாம் இருக்கிற இடம், இது மண் அதுகள் விற்கிற இடம். மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா உடுப்பு கடை, மேலே பார்த்தீங்கன்னா உடுப்பு கடை இருக்குது. இந்த உடுப்பு கடை இருக்குது. மற்ற கீழே ஹார்ட்வேர் இருக்குது. மற்ற இஞ்சால அந்த பேக்குகள், பைக்கின் சீட் கவர்கள் அடிக்கிற கடை இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடுகள், அப்படியே வீடுகள்லாம் இருக்கு. என்ன
ம் என்ன பெட்ரோல் செட்டு முதல்ல இருக்கு.
நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் உரும்புற ஒரு 400 என்ன ஒரு 400 மீட்டர்லேயே உரும்புற சந்திலேருந்து வரும்போது பெட்ரோல் செட் இருக்குது. உரும்புற பெட்ரோல் செட், இதுதான் உரும்புற பெட்ரோல் செட். அதுக்கு முன்னுக்கே அப்படியே ஒரு ஹார்ட்வேர் அந்த ஆயிலுகள் விற்கிற ஒரு கடை ஒன்று இருக்குது. அது இங்கே ரோடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பு கடைகள் எல்லாம் போடுவாங்க. இந்த மெலிவான விற்கலை, என்ன மெலிவான விலையில் விற்கிறது ரோட்டு வழியில் போட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடங்களில் போடுவாங்க.
ம்
அதில் உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே அங்கே பாருங்க, இங்கே அப்படியே வெறும் காணி எல்லாம் இருக்கு. இங்கே கொஞ்சம் துப்புரவும் செய்யாமல் அப்படியே இருக்கேன்னு.
ம்
நண்பன் மைலேஜ் என்ன கொடுக்குது? மைலேஜ் 50 தருது. என்னது உனக்கு மட்டும் 50 கொடுக்குதா? மற்றது இஞ்சால கணேசா பெயிண்ட், இந்த ஒரு பெயிண்ட் கடை இருக்கு.
பெயிண்ட் கடை,
அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐஸ்கிரீம் வேன் நிற்குது. மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னா விஐபி ஹோல், விஐபி மண்டபம், கல்யாண மண்டபம் இங்கே வந்திருக்கிறோம்.
ரெஸ்டாரண்ட்டும் இருக்கு.
உண்மையிலேயே நல்லா கிராண்டாக நல்லா இருக்குது. நீங்களும் ஓசி சாப்பாடுக்கு வந்து நாங்கள் என்னன்னு தெரியுமா?
ஓசி சாப்பாடு தானே வந்து நீங்கள் அதுக்கு தானே
இங்கே பார்த்தீங்கன்னா பேக் கடை, மற்றது இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கல் டிசைன் இருக்கிற இடம். மற்ற இந்தியாவில் மளிகை விற்பனை உடுப்புகள் போட்டிருக்காங்க. இந்த 3 ஷோர்ட்ஸ், 3 டிஷர்ட் 1300 ரூபாயாம். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் திருத்துற இடம், அதாவது பைக்குகள் கராச் உண்டு.
கராச்.
இந்தியாவில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்கு. மற்ற வீடியோ பார்க்குறாக்கள் அடுத்து என்ன இடங்களை காட்டுவோம்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போடுவோம் அந்த இடங்களை. மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பஸ் தரிப்பிடம் என்ன,
ம் டிப்போ பஸ் எல்லாமே இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
அதாவது சிடிபி பஸ் எல்லாம் நிற்கிற இடம் என்னண்டு.
இங்கே கொண்டு வந்து பஸ் நிப்பாட்டுவாங்க.
மற்ற இதில் ஒரு லொத்தர் கடை ஒன்று இருக்குது. பஸ்ஸில் எல்லாம் இங்கே கொண்டு வந்து விடுவாங்க.
காந்திய கேரியாலயம்
என்ன சிடிபி பஸ் எல்லாம் இங்கே நிற்கிறதா. அப்படியே இங்கெல்லாம் தமன்னா ஹோட்டலா? என்னது தமன்னா ஹோட்டலா?
தமன்னா ஹோட்டல் வச்சிருக்காங்களா?
என்னது தமன்னா ஸ்ரீலங்கால ஹோட்டல் வச்சுக்கிறாங்களா? இந்தியாவில் பைக் கராச்சுகள். மற்ற இந்தியாவில் என்ன மெதுவாக போங்க. குட் மேல்ட்ரி ஷாப் உண்டு, ஒரு கடை உண்டு. அதாவது இப்போ கூல் சிட்டி மாதிரி தான். அப்படியே இந்தியாவில் போனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்த ஒயின் ஷாப், தெருவுக்கு தெருவு ஒயின் ஷாப் வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, அடுத்த ஒயின் ஷாப்பு.
மக்கள் அலை மோதுறாங்க. எவ்வளோ கஷ்டம் என்ன, மக்கள் அலை மோதுறாங்க ஒயின் ஷாப்புக்கு. ஆமா, இதில் என்ன கடை இருக்கு?
மோர் குடிப்போம், மோர் இருந்தாடா குடிப்போமே.
மோர் கடை அங்கே கிடக்கு. இல்லை இல்லை, போட்டு வரும் ஒரு மற்ற இதுலேயும் ஒரு பில்டிங் இருக்குது. மற்ற இந்தியாவில் Rasamani wedding hall, Rasamani wedding ஹோலாம் ஒரு 3 மாடி கட்டடம் நல்லா இருக்குது. இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு உடுப்பு கடை, சின்ன உடுப்பு கடை. மற்ற சலூன் இருக்குது. இந்த சலூனில் நான் தலைமையை வெட்டியிருக்கேன். உண்மையிலேயே நீட்டாக வெட்டுவாங்க.
என்ன விலை தான் கூட என்ன
லைட்டான விலை கூட தான். எனக்கு அப்போ வெளியே பார்க்குறேன் இல்லை, நான் யார்கிட்ட தலைமையர் வெட்டுவேன் அப்படித்தான் பார்க்குறேன். மற்ற இந்தியாவில் ஒரு மோட்டர் சைக்கிள் கராஜ், அதாவது வாகனங்கள், இது கராஜ் சர்வீஸ் சென்டர் என்ன.
சர்வீஸ் சென்டர் சர்வீஸ் பண்ற
மற்ற இந்த செங்கல்கள் விற்கிற ஒரு ஹார்ட்வேர் உண்டு, எல்லா சாமானும் இருக்குது.
கரிச்சு செங்கல் சூளை.
ஒரு பெரிய பில்டிங் என்னடா அந்த ஹார்ட்வேர் உண்டு. மற்ற இந்தியாவில் ஃபில்டர் கம்பெனி. மற்ற இந்த சப்ரான் ஹோட்டல், சப்ரான் ஹோட்டல் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இங்கே இன்னும் சாப்பிடல. நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தா எப்படின்றது கொமெண்ட் பண்ணுங்க.
நான் சாப்பிட்ருக்கேன், நான் சாப்பிட்ருக்கேன் நண்பன்.
நான் சாப்பிட்டீங்களா? அது மக்கள்கிட்ட எங்களுக்கு தான். மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் மற்ற அப்படியா?
அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு ஒர்த்து இல்லை.
அது என்னண்டு கூச்சமே இல்லாமல். பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் இதுக்கே வந்துட்டோம், சந்திக்கே வந்துட்டோம். அது இதில் ஹோண்டாவில் சந்திலான் ஒரு பீஸா ஹட்டும் இருக்குது. உண்மையிலேயே பீஸா ஹட் வெர்த்து தான். ராயேஸ்வரி மண்டபம் பார்த்தீங்கன்னா இதில் ராயேஸ்வரி மண்டபம் இருக்குது. அப்படியே முன்னுக்கு ஜூஸ் பெரி இருக்குது.
சூப்பர் மார்க்கெட் இருக்கு, ஃபுட் பெரிய என்ன சூப்பர் மார்க்கெட்
மற்ற ஃபுட் பெரி இந்தியாவில் இருக்குடா ஜூஸ் பெரி. மற்ற இங்கே மிஸ்டர் கிங் 2.0 இந்த கடை தெரிஞ்சிருக்கும். அந்த அண்ணன் ஜூஸ் கடை அவற்றை தான்.
ஒரு காலத்துல ட்ரெண்டா இருந்த
பார்த்தீங்கன்னா இதுதான் ஹோண்டாவில் சந்தி. நேராடுங்க மெம்பர். இந்த இதுதான் பீஸா ஹட். ஹோண்டாவில் பீஸா ஹட். இங்கே யாராவது சாப்பிட்டு இருந்தா எப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மோட்டார்ஸ் கம்பெனி, அப்படி கீழே ஃபுட் சிட்டி எல்லாம் இருக்குது, காகல்ஸ் ஃபுட் சிட்டி. மற்ற இந்தியாவில் கார் சர்வீஸ் சென்டர் என்ன அதெல்லாம் இருக்குது. ஓவரால் எல்லாமே காட்டியிருப்போம் என்ன வீடியோவில். பார்த்தீங்கன்னா இங்கே ஹோண்டாவில் சந்தியை காட்டியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பன் மோர் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் என்ன தெரியல, ஏன்டா எனக்கு மோர் பிடிக்காது. எப்படி இருக்கு நண்பர்?
உருளையில் இருக்குடா.
உண்மையாவா? எவ்வளோ நண்பர் மோர்?
100 ரூபா தான்.
100 ரூபா.
அது செமையா இருக்கு, கொஞ்சம் குடிச்சு பாரு,
நல்லா இருக்கு. எப்படி?
செம டேஸ்ட். எப்படி இருக்கு?
ஓகே. ஆனால் பட் ஏன்னா மோர் பெருசாக விருப்பம் இல்லை. டேஸ்ட் ஓகே இருக்கு.
நல்லா இருக்கு.
காட்டுங்க.
அதுக்கு ஊறுகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், தயிர் உடனே செஞ்ச
ஊறுகாய் போட்டு லைவாக செய்தான் போட்டவ ஊறுகாய்.
என்ன சொல்லுது இந்த வெயிலுக்கு?
வெயிலுக்கு சும்மா மோர் குடிக்க.
பார்த்தீங்கன்னா இந்த மோர்க்கடை எங்கே இருக்குண்டா, ராசமணி வெட்டிங் ஹாலுக்கு முன்னுக்கு தான் இந்த மோர்க்கடை இருக்குது. யாரா வந்தால் இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு உண்மையிலே நல்லா இருக்கு. என்ன இவருங்க என்ன அடிச்சுக்கிறார். 100 ரூபா தான், வெறும் 100 ரூபா தான். இந்த வெயிலுக்கு மோர் குடிக்க மணியாக தான் இருக்கும். நான் ஒரு ஜூஸ் குடித்தா தான் எனக்கு ஒரு தெம்பு வரும். ஓகே, எல்லாருமே ஓவரால்னு சொல்கிறேன் நிற்காதீங்க, எனக்கு ஏதோ வாயில் வருது திடீர்னு. எல்லாமே வீடியோவோட பார்த்துருப்பீங்க. அதாவது உரும்புறையிலேருந்து ஹோண்டாவில் சந்தி மட்டும் பார்த்துருப்பீங்க. எப்படி எங்களோட இடம் காணினது எப்படி இருந்தா கொமெண்ட் பண்ணுங்க. பொருள்லேருந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அதையும் கொமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறேன்றதை கொமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் இடங்களை பார்க்க இல்லாமல் இருப்பீங்க. இந்த வீடியோவோட பார்த்துருப்பீங்க. என்ன பொருளில் இருக்கிறாங்க
உங்களோட ஊர்களை பார்த்துருக்கீங்க.
அதே
அப்படியே உங்களோட ஊர்களை பார்த்து போடணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க,
வீடியோ போடணுமெண்டா கொமெண்ட் பாக்ஸில் எதாக இருந்தாலுமே கொமெண்ட் பண்ணுங்க. என்னவா இருந்தாலும்.
நாங்கள் போய் தேடி எடுத்து போடுறோம்,
மற்ற உங்களோட ஊர்களில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும், திருவிழாக்கள் நடக்கும் வித்தியாசமான முறையில், அதுகளையும் எங்களை கொமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காண்டி வீடியோவாக எடுத்து போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
எல்லாருக்கும் தெரியப்படுத்துறோம். என்ன
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
அப்படியே.
நாங்கள் உங்கள் 2K Ceylons. Okay, bye.